என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்ற தமிழக அரசுக்கு வலியுறுத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு நன்றி தெரிவித்தும், ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்ற நடவடிக்கை எடுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மதுரை நரிமேடு வழக்கறிஞர்கள் சங்கத்தில் சமத்துவ வழக்கறிஞர் சரவணன் நன்றி தெரிவித்தார்.
தமிழ்நாடு அரசின் சார்பில் நடைபெற்றுக் சட்டமன்ற கூட்டத்தொடரில் இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் ஆணவ படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டம் இயற்றுவது பரிந்துரை செய்வதற்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் நேற்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் ஆணவ படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டம் இயற்றுவதற்கு குறித்து பரிந்துரை செய்வதற்கு, அதன் சிறப்பு கூறுகளை ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு வல்லுநர் குழு ஒன்றை அறிவித்திருக்கிறார். மாண்புமிகு ஓய்வு பெற்ற நீதியரசர் கே என் பாஷா அவர்களுடைய தலைமையில் இந்த வல்லுநர் குழுவை அறிவிப்பு செய்து நேற்றைய தினம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இந்த நடவடிக்கை என்பது எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மகத்தான தலைவர் வாழுகின்ற புரட்சியாளர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் அவர்களுக்கும் லட்சோப லட்ச கணக்கான சிறுத்தைகளுடைய தொடர் போராட்டத்திற்கும் கிடைத்த வெற்றியாகும். தமிழ்நாட்டில் கண்ணகி முருகேசன் படுகொலை துவங்கி இளவரசன் திவ்யா, உடுமலைப்பேட்டை சங்கர் கௌசல்யா, தம்பி நாமக்கல் கோகுல்ராஜ், மதுரை கர்ப்பிணி பெண் ரம்யா உள்ளிட்ட பல்வேறு சாதி ஆணவ படுகொலைகள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் சாதி வேற்றுமை நிறைந்த இந்த சமூகத்தில் சாதியின் பெயரால் காதலர்களை வெட்டி படுகொலை செய்கின்ற சம்பவம் தொடர் நடவடிக்கையாக வாடிக்கையாக மாறிவிட்டது. தற்போது இன்னும் அதை கூர்மைப்படுத்தி சொந்த சாதியிலேயே திருமணம் செய்யக்கூடிய காதலர்களை அல்லது தம்பதியினரை படுகொலை செய்கின்ற சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. மதுரையில் ரெண்டு மாதத்திற்கு முன்பு பிற்படுத்தப்பட்ட ஒரே சாதியிலே ஒரே பிரிவை சார்ந்த இரண்டு பேர், அதிலும் ஏற்கனவே திருமணமாகி கணவனை இழந்த விதவை பெண்ணை மறுமணம் செய்தார் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத இந்த சமூகம் அவரை நடு ரோட்டிலே விபத்து போல நாடகமாடி படுகொலை செய்த சம்பவம் நடந்தது. ரெண்டு நாட்களுக்கு முன்பாக நிலக்கோட்டையிலே பிற்படுத்தப்பட்ட இரண்டு சமூகத்தினர் திருமணமாகி ஒரு மாத காலம் பிறகு அவர் தொடர்ந்து பணி செய்து கொண்டிருக்கும் போது வழிமறித்து அவரை படுகொலை செய்த, மிகவும் கொடூரமாக படுகொலை செய்த சம்பவம் நடந்திருக்கிறது. இப்படி பிற்படுத்தப்பட்ட சமூகம் மட்டுமல்லாமல் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூகத்திலேயே கூட ஒரே சமூகத்திலே ஒரே பிரிவினையை கூட காதலித்து மணமுடித்த தம்பதியினரை படுகொலை செய்கின்ற சம்பவம் நடக்கிறது. தூத்துக்குடியிலே அண்மையிலே வீரப்பட்டி என்ற கிராமத்திலே ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூகத்தைச் சேர்ந்த இரண்டு பேர், உறவினர்கள் இரண்டு பேர் காதலித்து மணமுடித்தார் என்பதை பொறுத்து கொள்ள முடியாத அவருடைய பெற்றோர் வீட்டுக்குள்ளேயே புகுந்து அவர்களை வெட்டி வீழ்த்திய சம்பவம் நடந்தது. இப்படி காதலர்களுக்கு காதலை ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த சாதிய பித்துக்குளித்தனத்திற்கு ஆளாகி இருக்கக்கூடிய மனநோயாளிகள் நிறைந்த இந்த சமூகத்திலே அவருடைய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் விதமாக தமிழ்நாடு அரசு அறிவித்திருப்பது ஜனநாயக சக்திகளுக்கு, முற்போக்கு சக்திகளுக்கு, சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு சற்று ஆறுதலை தருகிறது. இந்திய அளவிலே சாதியின் பெயரால் ஆணவ படுகொலைகள் பல்வேறு மாநிலங்களிலே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே எங்களுடைய வரலாற்று தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் டெல்லியிலே ஜந்தர் மந்தரிலே கூடி இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இந்திய அளவிலே சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று ஒன்றிய மோடி அரசிற்கு வேண்டுகோள் விடுத்து அந்த போராட்டம் முடிந்தவுடனே நாடாளுமன்றத்திலும் இது சம்பந்தமாக பேசியிருக்கிறார். உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சாதி ஆணவ படுகொலை குறித்து பல்வேறு வழிகாட்டுதல்களை வழங்கியிருக்கிறார்கள். அனைத்து மாநிலங்களும் உடனடியாக இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று வழிகாட்டியிருக்கிறார்கள். அதன் பேரிலே இன்று விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் தொடர்ந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து முன்வைக்கின்ற இந்த வரலாற்று கோரிக்கையை சட்டமன்றத்திலே அறிவிப்பு செய்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் பேரியக்கத்தின் சார்பிலும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மகத்தான தலைவர் வாழுகின்ற புரட்சியாளர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவருடைய சார்பிலும் நெஞ்ச நன்றி சொல்லுகின்ற அதே வேளையிலே தமிழ்நாடு அரசால் நியமிக்கப்பட்டுள்ள மாண்புமிகு நீதியரசர் கே என் பாஷா அவருடைய தலைமையிலான வள்ளுவர் வல்லுநர் குழு உடனடியாக சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான சிறப்பு சட்டத்தை இயற்றுவதன் அவசியத்தையும் அதன் கூறுகளையும் அறிக்கையாக தமிழ்நாடு அரசிடம் உடனடியாக அளித்து இந்த ஆட்சி நிறைவடைவதற்கு முன்பாகவே சட்டப்பேரவையில் இதனை சட்டமாக இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். ஏனென்று சொன்னால், தொடர்ந்து இந்த மக்களை காதலின் பெயரால் காதலித்தார்கள் என்பதற்காக ஒரே சமூகத்திலே இருக்கக்கூடிய நபர்களை படுகொலை செய்கின்ற இந்த மோசமான நடவடிக்கையிலிருந்து இந்த சாதிய மனநோயாளிகளை கட்டுப்படுத்துவதற்காக உடனடியாக இந்த சட்டத்தை தமிழ்நாடு அரசு இயற்ற வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைக்கின்றோம். வழக்கறிஞர் சரவணன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில துணைச் செயலாளர்.
வேலூர் மாவட்டம் சத்துவாச்சேரி காந்தி நகரில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் படிப்பகத்தில் விசிக வேலூர் இருபதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அமலா ரீகன் தலைமையில் தீபாவளி விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முக்தார் மற்றும் வேலூர் திருப்பத்தூர் மண்டல துணை செயலாளர் வழக்கறிஞர் சஜின்குமார் கலந்து கொண்டு மாநகராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு புடவை மற்றும் சட்டை, பக்கெட், சிக்கன் பிரியாணி, இனிப்பு உள்ளிட்டவற்றை வழங்கினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கும் பிரியாணி வழங்கி தீபாவளி வாழ்த்துக்களை கூறி அனைவரையும் வாழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் விசிக பொறுப்பாளர்கள் கதிரவன், சின்னா, ராகவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மதுரை பாஜக நகர் மாவட்ட செயலாளர் வீரமுத்து நேற்று விசிக கிழக்கு மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் கனி அவர்களுக்கு தொலைபேசியில் கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இதனை கண்டித்தும் கொலை மிரட்டல் விடுத்த பாஜகவை வீரமுத்து என்பவரின் வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்ய கோரியும் மதுரை மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் விசிக சமத்துவ வழக்கறிஞர்கள் சார்பில் மாவட்ட கண்காணிப்பாளரிடம் புகார் மனு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மூத்த வழக்கறிஞர் அன்பழகன், சிவலிங்கம், அருள் ஜோசப், சரவணன், ரவிக்குமார், மாதவன், ஐயனார், விசிக கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசமுத்து பாண்டியன், மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் தீபம் சுடர்மொழி, பாவலன், எல்லாளன், செல்லப்பாண்டியன், பரமசிவம், கனி, புலியம்மாள், மணியரசு அகரன், ஒத்தக்கடை ஆறுமுகம், ரேவதி, கடம்பு, பவுல், லாரன்ஸ், சேவக ரத்னம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மாண்பைமிகு பி ஆர் கவாய் அவர்கள் அவரது இருக்கையில் அமர்ந்து வழக்கு விசாரணை நடந்து நடத்தி கொண்டிருந்த போது ஆர் எஸ் எஸ் இயக்கத்தைச் சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் நீதிமன்றத்துக்குள்ளேயே அவரை அவமதிப்பு செய்கின்றார், காலணியை எடுத்து எறிந்து. இது நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலையை உருவாக்கியது. அதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில், சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு எமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கண்டன உரை ஆற்றிவிட்டு அந்த நீதிமன்றத்தை இருந்து வெளியேறிய போது ஒரு நபர், ராஜீவ்காந்தி என்கின்ற ஒரு வழக்கறிஞர், தலைவரின் வாகனத்திற்கு முன்பே அவரது இருசக்கர வாகனத்தை வேண்டுமென்றே நிறுத்தி ஒரு திட்டமிட்ட ஒரு சதி செயலாக தலைவர் அவரிடம் வம்பிழு வம்பிழுத்தார். இது நாடு முழுவதும் காணொலி வாயிலாக அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இதை மையப்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக, ஆர்எஸ்எஸ் சாதியவாத கும்பல் மிகப்பெரிய திட்டத்தை தீட்டி தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய நற்பெயருக்கு களங்கம் விளைக்கும் வகையில் பல்வேறு அவதூறுகளை விதைத்து வருகின்றார்கள். சில வழக்கறிஞர்கள் அங்கே அங்கே ஆங்காங்கே உதிரித்தனமான ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதை கண்டித்து இதற்கு எதிர்வினை ஆற்றுகின்ற வகையில் தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணி சார்பில் கட்சி மற்றும் கட்சியின் தொண்டர்கள் அனைத்து மட்ட பொறுப்பாளர்களும் ஒருங்கிணைந்து எல்லா இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்படி மதுரையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பல்வேறு கட்சியை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அதிலே மதுரையில் இருக்கக்கூடிய கட்சியை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர் தம்பி சிறுத்தை கனிய அவர்களும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தார். பல்வேறு சமூக ஊடகங்களில் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்காக பல்வேறு அவதூறுகளை ரொம்ப ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில், பொதுமக்களை அச்சுறுத்துகின்ற வகையில், சட்டம் ஒழுங்கு சீர்கொண்டு சீர் சீர்குலைக்கின்ற வகையில் பாஜக ஆர்எஸ்எஸ் கும்பல் எங்களுக்கு எதிரான கருத்துக்களை விதைத்து வருகின்றார்கள். அவ்வாறு இருக்கையில் தம்பி சிறுத்தை கனி அவர்கள் ஒன்றும் ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில் எந்த கருத்தையும் விதைக்கவில்லை. ஆனால் அந்த நிகழ்வுக்கு பிறகு தொடர்ந்து பாஜகவை சேர்ந்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சேர்ந்த பல்வேறு நபர்கள் அவரது தொலைபேசியை தொடர்பு கொண்டு அவரை அச்சுறுத்தி வருகின்றார்கள். நேற்று பாஜக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மாநகர் மாவட்ட செயலாளர் வீரமுத்து என்பவர் சிறுத்தை கனி அவர்களை தொடர்பு கொண்டு நீண்ட நேரம் அவரது தொலைபேசியிலே வாக்குவாதம் நடத்துகின்றார். அந்த வாக்குவாதம் முடிகின்ற வகையில் அவரை தூக்கி விடுவோம், நடமாட முடியாது என்கின்ற வகையில், அதாவது அதுக்கு நேரடியான பொருள் என்ன, கொலை செய்து விடுவோம், நீ உயிரோடு இருக்க முடியாது என்கின்ற வகையில் அந்த கொலை மிரட்டல் விடுத்து முடிக்கின்றார். தொடர்ந்து தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய திமுக அணி மிக வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் இந்த அணியை சீர்குலைக்க வேண்டும், உடைக்க வேண்டும், தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை தமிழ்நாட்டு அரசியல் களத்திலிருந்து அந்த கூட்டணியில் தனிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக இது போன்ற அச்சுறுத்தல்களை விடுவது, சமூக பதற்றத்தை உருவாக்குவது நீடித்து வருகின்றது. நாங்கள் சட்டத்தை நம்பக்கூடியவர்கள். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எங்களை அப்படிதான் வழிநடத்தி வருகின்றார். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து அந்த குற்றவாளியாக இன்றைக்கு தன்னை முன்னிலை முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய பா பாஜக கட்சியை சேர்ந்த மதுரை மாநகர மாவட்ட செயலாளர் வீரமுத்து அவர்கள் மீது சட்டப்படி இந்திய தண்டனை சட்டம் மற்றும் தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவரை இந்த சட்டத்தின் கீழ் சிறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக எஸ்பி அவர்களை சந்தித்து மனு கொடுத்திருக்கின்றோம். உரிய நடவடிக்கை எடுப்பதாக எஸ்பி அவர்கள் உறுதிமொழி கொடுத்திருக்கின்றார்.
புகார் கொடுத்தாங்களே, அவங்க புகார் நீங்கள் கொடுத்தீங்க இல்லையா, அவருக்கும் இவருக்கும் ஏதாச்சும் தொடர்பு இருக்கா? இல்லை அவர் தனிப்பட்ட முறையில் தொடர்பு?
தனிப்பட்ட பகை எதுவுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க அரசியல் பகை. அவங்க வந்து இதை சாதியாக பார்க்குறாங்க. நாங்கள் வந்து பாஜகவை யாரையும் சாதியாக பார்க்கறதில்ல. கொள்கை அடிப்படையில் தான் எங்களுக்கு அவங்களுக்கு வேறுபாடு இருக்குது. ஆனால் அவங்க வந்து இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த சம்பவத்திலிருந்து சாதியாக அணி திரள்றாங்க. இப்போ இதுலேருந்து பார்த்தா தெரியுது அவங்களுடைய நோக்கம் என்ன நமக்கு தெரிஞ்சுக்கிற முடியுது. இப்போ தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த அமைதியான சூழ்நிலையை சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கணும், தேர்தல் நெருங்கி வருது. இப்போ திமுக கூட்டணிக்கு எதிராக ஏதாவது ஒன்று செய்யணுன்றா திட்டமிட்டுருக்காங்க. தமிழ்நாடு அரசு ரொம்ப சிவியராக ஆக்ஷன் எடுக்கணும். தமிழ்நாடு அரசு இதில் கூடுதலாக கவனம் செலுத்தணும். தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவரையோ ஒரு சாதாரண ஒரு மனிதரையோ அவதூறு பேசினா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசு அப்படி எதுவுமே செய்யலை. நிறைய முகநூலில் உட்காந்துக்கிட்டு யூடியூப்ல உட்காந்து நிறைய புது புது யூடியூப் சேனலில் உட்காந்து அவங்க பேசுகிறாங்க. வெளிப்படையாக எங்கள் தலைவர் பேரை சொல்லி பேசுகிறாங்க, கட்சி இப்போ கட்சியை சொல்லி பேசுகிறாங்க, அவதூறாக பரப்பிட்டுருக்காங்க, உண்மைக்கு புறம்பான செய்திகளை வந்து பதிவு செஞ்சுட்டே வராங்க. ஆனால் தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு பயன்படுத்தலை. எஸ்சி எஸ்டி கமிஷன் வந்து வேடிக்கை பார்க்குது. சூமோட்டோவா எஸ்சி எஸ்டி கமிஷன் வந்து களத்துக்கு வந்திருக்கணும். இப்போ வந்து கரூர் சம்பவத்துக்கு சூமோட்டோவா போனாங்கல்ல, அப்போ ஏன் வந்து ஒரு தமிழ்நாட்டில் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேர் இயக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இருக்கிறோம். அப்போ தலைவர் வந்து தலைவர் மீது எழுச்சி தமிழர் மீது தமிழ்நாடு மக்கள் மத்தியில் நல்ல மதிப்பு இருக்கு. இதுக்கு எதிராக ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். அப்ப இந்த ஆக்ட் என்ன பண்ணுது? அரசு சும்மா தானே இருக்கு. அரசு வந்து இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை இன்னும் சிவியரா பயன்படுத்தணும். விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக நீ உண்மையை பேசு, ஆனா அவதூறு பரப்புன்ற போது, தலைவருக்கு எதிராக அவதூறு பரப்புன்ற போது நீ அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது, எஸ்சி எஸ்டி கமிஷனும் வேடிக்கை பார்க்கக்கூடாது. அவங்க சுமோட்டமாக இறங்கி எடுத்து இதை வந்து வழக்கு பதிவு செய்யணும். இது போன்ற வந்து சமூக ஊடகங்களில் எங்களுக்கு எதிராக கருத்து செய்யக்கூடியவர்களை இந்த ஆக்ட் படி, எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸ் ஆக்ட் படி அவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணணும், எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும். அதை பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இன்னைக்கு ஃபோனில் வந்து மிரட்டக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்காது. இப்போ ஃபோனில் ஏன் மிரட்டுறாங்கன்னா அதெல்லாம் வேடிக்கை பார்க்குது அரசு. அதெல்லாம் அரசு வந்து இதில் ஒரு மாற்றத்தை கொடுக்கணும். அரசுக்கு ஒரு பணிவான வேண்டுகோளை வைத்துக் கொள்கின்றோம்.
ஓகே
நம்ம வந்து பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய வந்து ஆக்ட்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த விஷயத்துல வந்து அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாதுன்னு நாங்கள் வந்து ஒரு பெக் ரிக்வஸ்ட் டு கவர்மெண்ட்.
ஓகே, உங்கள் பேர் டெசிக்னேஷன்?
பாவலன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி செய்தி தொடர்பாளர்.
சரி, ரைட். ஆ ரைட்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.